நம்முடைய கிறிஸ்தவ மக்கள் மத்தியில விழிப்புணர்வு கண்டிப்பாக வேண்டும். இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அவலங்களையும் பற்றி நாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே கல்வி அறிவை ஊட்டியவர்கள் யார்? இந்தியா ஆனாவனா படிக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒவ்வொரு கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் காரணம். நமக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்காங்களே, தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு தனக்கென்று குடும்ப வாழ்க்கை இல்லாமல் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு கிராமப்புறங்களிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சர்ச்சுக்கு பக்கத்துல ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் உள்ள ஸ்கூல் இல்லாத ஒரு சர்ச்சு காமிங்க பார்க்கலாம். எனக்கு முன்னாடி பேசிய அருட்சகோதரி அவர்கள் மரியாள் என்கின்ற ஒரு பெண்ணை பற்றி, பெண் கல்வியை பற்றி சொன்னார்கள். அந்த காலத்திலே அடுப்புதுகிற பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று கேட்டபோது பெண்களை படிக்க வைத்து அழகு பார்த்தவர்கள் இந்த கிறிஸ்தவ மிஷினரிமார்கள். இவர்கள் இல்லை என்றால் தமிழகமும் படித்திருக்காது, இந்தியாவும் படித்திருக்காது. அது மட்டுமல்ல, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிளேக்கு அம்மை நோய் என்றால் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்திலே பிளேக்கு வந்த போதும் அம்மை நோய் வந்த போதும் கொத்து கொத்தாக மக்கள் மடிந்த போது அவர்களை தூக்கி காப்பாற்றியவர்கள் இந்த கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் என்பதால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் இன்றைக்கு தான் வணங்குகிற இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை உலகெங்கும் எடுத்து செல்ல முடிகிறதா? இந்த ஐயர்மார்கள் எடுத்து செல்ல முடிகிறதா? இந்த பாஸ்டர்மார்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் போய் தான் வணங்குகிற இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை சொல்ல முடிகிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு முடியுதா? முடியல. ஏன்? நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமைகள், எங்க வேண்டுமானாலும் பேசலாம், எங்க வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்யலாம், எங்க வேண்டுமானாலும் நாம் போதிக்கலாம் என்கின்ற அந்த உரிமைகளை இன்றைக்கு முறிக்கப்பட்டு பல ஆண்டு காலமாகிவிட்டது. அன்பு தோழர்களே, நாம் யார் என்பதை நாம் மத்தியிலே தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கம். இதிலிருந்து ஒரு பத்து பேர் ஒரு நெருப்புவை பற்ற வைத்து விட்டு செல்கிறோம். இதிலிருந்து தீப்பற்றி ஒரு அரசியல் விழிப்புணர்வு நமக்கு கிடைக்காதா என்று ஒரு நப்பாசையில் தான் இந்த கூட்டமே. தன் இனத்தினுடைய உரிமைகளை, அரசியல் அதிகார பங்களிப்பு போன்றவற்றை தேடுதல் இல்லாத ஒருவன் சமூகத்தில் தனக்கான இடத்தை பெற தவறிவிடுகிறான் என்கின்ற அந்த அர்த்தத்தின் அடிப்படையிலே நாம் யார் என்பதை இந்த சமுதாயத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்திய சமுதாயத்தை படிக்க வைத்தது மட்டுமல்ல, மருத்துவத்திலும் காப்பாற்றியவர்கள் என்கின்ற அந்த உணர்வின் அடிப்படையிலே.